பொல்லாப்பு உங்களை தொடாது. ஷாலோம். நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் வாழ்க்கையில் ஏதாவது ஆபத்து வந்துருமோ, கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயத்தோட நீங்க இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் யோபு மூலமாக உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறார். யோபுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 19வது வசனம், 6 இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார், 7வதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. இந்த இடத்துல 7 விதமான பொல்லாப்புகளை குறித்து வேதம் சொல்லுது. நீங்க வீட்டுல நேரம் இருக்கும்பொழுது அந்த வசனத்தை வாசித்து அதை அறிஞ்சுக்கிடுங்க. அதுல முதல்ல ஆண்டவர் சொல்றாரு, இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார். பல நேரத்துல பல நெருக்கடிகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம சந்திக்கிறோம். பொருளாதார நெருக்கடி, வேலையில நெருக்கடி, பிசினஸ்ல நெருக்கடி, குடும்பத்துல பலவிதமான நெருக்கடி. இப்படிப்பட்ட நெருக்கடிகள் வரும்பொழுது திகைச்சு போய் என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இக்கட்டுகளுக்கு அவர் உம்மை நீங்களாக்குவார். எந்த நெருக்கடியா இருந்தாலும் ஆண்டவரால அதுல இருந்து உங்களை வெளியே கொண்டு வர முடியும். நம்மளால முடியாததை கர்த்தர் இயேசு நமக்காக செய்து முடிப்பார். அது மாத்திரம் இல்ல, பொல்லாப்பு உம்மை தொடாது. நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஆபத்து வந்துருமோ, ஏதாவது கஷ்டங்கள் வந்துருமோ நம்ம பயப்படுறோம். ஆனா எந்த ஆபத்தும் வராதபடி ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மளை வழி நடத்துவார். ஏனென்றால் வேதத்துல ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எந்த ஆபத்துல நீங்க சிக்கியிருந்தாலும் இயேசுவே என்னை விடுதலை ஆக்குங்கப்பான்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா உங்களை விடுதலை ஆக்குவார். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு சில நிபந்தனைகளை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அது என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். யோபு 5:17 நம்ம பார்க்கிறோம், இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். தேவன் நம்மளை சிட்சிக்கும் பொழுது, சிட்சை அப்படின்னா நம்மளை திருத்துறதுக்காக ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை. நம்ம பாவம் செய்யும் பொழுதும் ஆண்டவரை விட்டு வழி விலகும் பொழுதும் சில சிக்ஷைகள், சில திருத்தங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் எனக்கு இதை கொடுப்பது எனக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கணுமா? அது மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய சிக்ஷையை அற்பமா எண்ணக்கூடாதான். என்ன ஆண்டவர் எப்பவுமே என்னை தண்டிச்சிட்டு இருக்கிறார், நான் சின்ன தப்பு பண்ணா கூட உடனே எனக்கு சிக்ஷையை கொடுக்கிறாருன்னு சொல்லி அதை நீங்க அற்பமா எண்ணாம, ஆண்டவரே என்ன நான் மாத்திக்கிறேன், நீங்க என்னை திருத்த விரும்புறீங்க, நீங்க விரும்பினபடி என் வாழ்க்கையை நான் மாத்திக்கிறேன்னு சொல்லி நம்மளை மாற்றும் பொழுது, ஆண்டவருடைய சிக்ஷையை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், ஆபத்துகளை நீக்கி போடுவார். இந்த நாள் வாக்குத்தத்தத்தின்படி எல்லா இக்கட்டுகளுக்கும் எல்லா ஆபத்துகளுக்கும் ஆண்டவர் உங்களை விலக்கி பாதுகாப்பார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.